கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். அது கூட வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன் வாய் அல்ல புறத்தி என்னை உன்னை புகழட்டும், உன் உதடு அல்ல அந்நியனே உன்னை புகழட்டும். கர்த்தர் நம்ம சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, நம்மளை நம்மளே வீணான பெருமை பேசக்கூடாது. இது வந்து என்னால பண்ண முடிஞ்சது, நான் பண்ணேன், எனக்கு இருக்க டேலண்ட்னால நான் பண்ணேன்னு சொல்லக்கூடாதான். நம்ம கர்த்தருக்கு பயந்து அவர் சொல்றதுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து உண்மையா இருந்தோம்னா அந்நியனே நம்மளை புகழுவாங்க. அது இங்கிலீஷ்ல சொல்லப்பட்டிருக்கு ஸ்ட்ரேஞ்சர் அப்படின்னு. அப்படின்னா ஆண்டுக்கு நம்ம கீழ்ப்படிந்து செய்யற ஒவ்வொன்றுமே என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை பார்த்து புகழ்வாங்களாம். அப்ப நம்மளுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, ஒருத்தர் நம்மளை புகழும் போது நமக்கு தாழ்மை தேவைப்படுது. நம்மளை ஒருத்தன் உயர்த்தி பேசும்போது நம்ம பெருமை பாராட்டக்கூடாதான். இது கர்த்தனால உண்டு பண்ணுது, இது கர்த்தர் எனக்கு கொடுத்தா சொல்லிட்டு தாழ்மையோடு இருக்கணுமா. அதனால உன் வாய் அல்ல புறத்து என்னை உன்னை புகழட்டும், அந்நியனே உன்னை புகழட்டும் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளை நம்மளே உயர்த்த தேவையில்ல, நம்ம தாழ்மையோடு இருப்போம், கர்த்தர் உயர்த்துவாரு. நம்ம செய்யற நல்ல காரியத்தை பார்த்து பிறர் மனம் திரும்புவாங்க. நம்ம செய்யற நல்ல குணத்தெல்லாம் பார்த்து பிறர் கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க, நம்மளை புகழ்வாங்க. தாழ்மையோடு இருப்போம், கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். கர்த்தரை மகிமைப்படுவதாக. ஆமென்.